Hi viewers, welcome to Grammar Krammer, English Grammar Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Morning routine, அதாவது காலையில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள். அதை தான் நம்ம வந்து Morning routine சொல்கிறோம். இந்த மார்னிங் ரொட்டீனை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம், சில சிம்பிள் சென்டென்ஸை வச்சு. பாருங்களேன், ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், நான் தினமும் காலை ஆறு மணிக்கு எழுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லணும்ல. யார்ட்டையாவது நம்ம போயிட்டு இங்கிலீஷில் நான் டெய்லி காலையில் ஆறு மணிக்கு தூங்கி ஏஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம எப்படி சொல்லலாம்? I wake up at six A M அப்படின்னு சொல்லலாம். I wake up at six A M. Wake up அப்படின்னா எழுதல், தூக்கத்திலிருந்து எழுதல். I wake up at six A M அப்படின்னாக்கா நான் தினமும் காலை ஆறு மணிக்கு எழுகிறேன் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, இந்த சென்டென்ஸில் நான் அப்படின்னா இங்கிலீஷில் ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். வேக்கப் அப்படின்னா எழுதல். நான் தினமும் காலை ஆறு மணிக்கு எழுகிறேன் அப்படின்னாக்கா I wake up at six A M everyday அப்படின்னு சொல்லலாம், அல்லது I wake up at six A M அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நம்ம நாலு மணிக்கு எழுகிறோம் அப்படின்னாக்கா என்ன சொல்லணும்? I wake up at four A M அப்படின்னு சொல்லணும். காலையில் இருக்கிற நேரங்களை நம்ம சொல்லும்பொழுது அந்த மணிக்கு அப்புறம் நம்ம ஏஎம் அப்படின்னு போடணும். அடுத்தது ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்களேன். அவள் தினமும் காலையில் பல் துலக்குகிறாள். அவள் டெய்லி காலையில் பல் விளக்குறா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம்? She brushes her teeth every morning. She brushes her teeth every morning. Brushes அப்படின்னாக்கா பல் விளக்குதல், டீத்னா பல்லு. அவள் அவளுடைய பற்களை தினமும் விளக்குகிறாள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்களேன். அவள் தினமும் காலையில் பல் துலக்குகிறாள். அவள் டெய்லி காலையில் பல் விளக்குறா அப்படின்னு சொல்லுவோம்ல, அவள் தினமும் காலையில் பல் துலக்குகிறாள் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா she brushes her teeth every morning. ப்ரஷஸ்னாக்கா பல் தேய்த்தல், டீத்னாக்கா பல், எவ்ரி மார்னிங்னாக்கா தினமும் காலையில் அப்படின்னு அர்த்தம், ஒவ்வொரு நாள் காலையில் அப்படின்னு அர்த்தம். She brushes her teeth every morning. அடுத்தது பாருங்களேன், அவன் தினமும் குளிக்கிறான். அவன் டெய்லி குளிக்கிறான் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? He takes a shower every day. He takes a shower every day. Shower அப்படின்னா இங்கே குளித்தல் அப்படின்னு அர்த்தம். He takes a shower every day அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, நான் காலையில் காஃபி அருந்துகிறேன். நான் காலையில் காஃபி அருந்துகிறேன் அப்படின்றத I drink coffee in the morning. I drink coffee in the morning அப்படின்னு சொல்லணும். அவர்கள் ஒன்றாக காலை உணவு உண்கிறார்கள். அவங்க அவங்க எல்லாருமே காலையில் ஒன்றா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, எப்படி சொல்லலாம்? They eat breakfast together. டுகெதர்னா ஒன்றா, பிரேக்ஃபாஸ்ட்னா காலை உணவு. They eat breakfast together. என்ன வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம நம்மளுடைய காலை ரொட்டீன், தினமும் காலையில் செய்யக்கூடிய வேலைகளை எப்படி நம்ம இங்கிலீஷில் சிம்பிள் சென்டென்ஸை யூஸ் பண்ணி பேசலாம் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை